சென்ட்டுக்கு வெறும் 12,000 ரூபாய்க்கு ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோட இன்னைக்கு இடம் கொடுக்க போறோம். நம்ம முக்கூடலுக்கு வடகரைக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தா ஓடக்கரை துலுக்கப்பட்டி ஊருக்குள்ள தான். ஊருக்கு பக்கத்துல இதுல ஊர் இருக்கு, அதுக்கு பக்கத்துல இடம். மொத்தம் 7 ஏக்கர் 53 சென்ட் சமுக்கமா கட்டமா கிடக்கு நம்ம இடம். நம்ம இடத்துல மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா செழிப்பான மண்ணு. தார் ரோட்டு பாதையிலேருந்து நம்ம இடத்துக்கு ஒரு 50 மீட்டரு இருவடி பாதை, மெயின் ரோட்டு மேலே இருக்கு நம்ம இடம். இருவடி பாதை நமக்கு மட்டும்தான். நம்ம இடத்துல ஒரு 50 பனைமரம் நிற்கும். பனைமரம் எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கு. செழிப்பான பனைமரம். அப்படி பக்கத்துல இருக்க தோப்பை பாருங்க. அந்த இடத்துல நின்று இங்க நீ கையை காட்டினேனா, இங்க நீ கையை காட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க வந்து பார்த்தா தெரியுது அவ்வளோ செழிப்பான தோப்பு. ஃபுல்லாவே கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, அப்படி வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இந்த இடத்த மாத்தணுமா சூப்பராகவே இருக்கும். இந்த கிணறு போக நீங்க இன்னும் 2 போர் மட்டும் போட்டா போதும், இந்த 7 ஏக்கர் 53 சென்ட்ல சூப்பராகவே விவசாயம் பண்ணலாம். பக்கத்துல நிறைய ஃபேக்ட்ரி வந்துகிட்டே இருக்கு. அதனால நீங்க ஒரு பெரிய ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படிங்கிற கனவோட இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த இடம் வெறும் சென்ட்டுக்கு 12,000 மட்டும்தான். அதுவும் பிக்சர்லாம் கிடையாது, கம்மி பண்ணி நல்லா இருக்கே பேசிக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இடத்த சைட் விசிட் வரவங்களுக்கு ஒரு நொங்கு வெட்டி கொடுக்கப்படும்.